திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தரும் பிரம்மபுரமும் என்ற நூலிலிருந்து சிவஸ்ரீ சபாரத்ன சிவாச்சாரியார் அவர்கள் அருளியதிலிருந்து ஒரு பகுதி. திருப்பிரம்மபுரம் பிரளயகாலத்தில் அழியாது மேன்மேல் ஓங்கி நிற்கும் நிகழ்ச்சியை தோணிபுர பெயரோடு மட்டும் தொடர்புபடுத்தி பாடாமல் பிரம்மபுரம், வேணுபுரம், புகலி, வெங்குரு, சிரபுரம், சண்பை, சீகாழி, கொச்சைவயம், கழுமலம் எனப்படும் பெயர்களோடும் கூட தொடர்புபடுத்தி பாடுகின்றார் திருஞானசம்பந்த பெருமான். பிரம்மபுர பெயர்க்குரிய திருப்பதிகத்தில் ஊர்பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இது என்ன பேர்பரந்த பிரம்மாபுரம் என்றும், கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் என்றும், துயர் இலங்கும் உலகில் பல ஊழிகள் தோறும் தோன்றும் பொழுதெல்லாம் பெயர் இலங்கு பிரமாபுரம் என்றும் பாடியருளுகின்றார். வேணுபுர பெயர்க்குரிய திருப்பதிகத்தில் மண்ணோர்களும் விண்ணோர்களும் வெருவி மிக அஞ்ச கண்ணார் சலம் மூடிக் கடல் ஓங்க உயர்ந்த என்று பாடி அருளியிருக்கின்றார். புகலி என்ற பெயர்க்குரிய திருப்பதிகத்தில் பொங்கொலி நீர் சுமந்தோங்கு செம்மை புகலி என்று பாடி அருளியிருக்கின்றார். வெங்குரு பெயர்க்குரிய திருப்பதிகத்தில் மண்ணினை மூடி வான்முகடேறி மறி திரை கடல் முகந்து எடுப்ப மற்றுயர்ந்து விண்ணளவோங்கி வந்திழிகோயில் வெங்குரு மேவியுள் வீற்றிருந்தாரே என்று பாடி அருளியிருக்கின்றார். சிரபுர பெயர்க்குரிய திருப்பதிகத்தில் ஊழி அந்தத்தில் ஒலி கடல் ஓட்டந்திவ் உலகங்கள் அவை மூட ஆழி எந்தை என்று அமரர்கள் சரண்புக அந்தரத்து உயர்ந்தார் என்று பாடி அருளியிருக்கின்றார். சண்பை பெயர்க்குரிய திருப்பதிகத்தில் உண்பகர வாருலகின் ஊழி பலதோறும் நிலையான பதிதான் என்று பாடி அருளியிருக்கின்றார். சீகாழி பெயர்க்குரிய திருப்பதிகத்தில் ஊழியாய பாரில் ஓங்கும் உயர் செல்வக்காழி என்று பாடி அருளியிருக்கின்றார். கொச்சைவய பெயர்க்குரிய திருப்பதிகத்தில் இறைவனை ஒப்பிலாத ஒளி மேனியானை உலகங்கள் ஏழும் உடனே மறைதரு வெள்ளமேறி வளர்கோயில் என்று பாடி அருளியிருக்கின்றார். கழுமல பெயர்க்குரிய திருப்பதிகத்தில் கலிகெழு பாரிடை ஊரென உளதாம் கழுமலம் என்றும், ஊருரு பதிகள் உலகுடன் பொங்கி ஒலி புனல் கொள உடன் மிதந்த காருரு செம்மை நன்மையால் மிக்க கழுமலம் என்றும், ஒருவர் இவ்வுலகில் வாழ்கிலா வண்ணம் ஒலிபுனல் வெள்ள முன் பரப்ப கருவறை சூழ்ந்த கடலிடை மிதக்கும் கழுமல நகர் என்றும், இவ்வாறு அனைத்து பெயர்களுடனும் இழைந்தும் இணைந்தும் இலங்கிடும் பொற்புடை தன்மை ஊழிகளைக் கடந்து காலப் பேர் எல்லைகளைக் கடந்து உலவாதிருக்கும் தனி முதல் தன்மையே ஆகும். பிரபஞ்சம் தோன்றுவதற்கு பிரமபுரம் ஒரு தனி முதல் வித்தாகப் பொலிகின்றது என்பதை திருஞானசம்பந்தர் தம் திருக்கண்களால் கண்டு காட்டுகின்றார். ஊர்பரந்த உலகின் முதலாகிய ஓர் ஊர் இது என பெருமான் ஓதுவதை உணர்க. திருச்சிற்றம்பலம்.